நீங்க இப்படி ஒரு மகான் நீங்க வந்திருக்கேள், இது நாடகம் இல்லை, இது உண்மை. உம்முடைய ஆசை எந்த ஒரு ஆசை ஒன்று உண்டோ அந்த ஆசையை சொல்லுங்க, அதை நான் என்னால் நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு நான் பிரதிஜை பண்றேங்கிறான் தசரதன். என்னென்ன கேட்டுக்கல, எது வேணுமோ கேளுங்க, எது வந்து உத்தமமான ஆசையோ, எது உயர்ந்த ஆசையோ, உங்களுக்கு எது வேணுமோ கேளுங்க, கொடுக்குறேன். கஞ்சதே பரமம் காமம், என்ன ஒரு விசேஷம் உண்டோ சொல்லுங்க, நான் கொடுக்குறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டாரோ. ரொம்ப சந்தோஷப்படுறார் வந்திருக்கிற விஸ்வாமித்திரர். அப்பா, நீ வந்து யாருடைய சிஷ்யன்? நீ வசிஷ்டருடைய சிஷ்யன் இல்லையா? நீ வந்து பேசுறதுக்கு கேட்கணுமா அப்படின்னு சந்தோஷப்படுறாரோ விஸ்வாமித்திரர். ஆகா, இவ்வளவு தூரம் இப்படி சொல்லி இவ்வளவு வினயமா இருக்கானே தசரதன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறார். சந்தோஷத்தினால ஆசீர்வாதம் பண்றார். வசிஷ்ட சிஷ்யங்கிறத காண்பிச்சுட்டப்பா தசரதா, ஒண்ணுமில்லை, நான் வந்த விஷயத்தை சொல்றேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரா விஸ்வாமித்திரர். ஒன்றும் இல்லை, ஒரு யாகம் பண்ணணும்னு நினைச்சுட்டு இருக்கேன். தபஸ் பண்ணினோன்னா, தபஸ் பண்ணி யாகம் பண்ணலான்னா, தபஸ் பண்ணியிருந்தா யாராவது ராட்சசாரை வந்து ஹிம்சிச்சுட்டே இருக்கா, ஏதாவது தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கா, பண்ண முடியாம போறது. ரொம்ப நாளாக யாகம் பண்ணணும்னு ஆசை. இந்த யாகத்தை பண்ணும்பொழுது இந்த ராட்சசிகள் ராட்சசர்கள்லாம் இருக்கான்னா அவெல்லாம் வந்து தொந்தரவு கொடுத்துட போறா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. அதனால எனக்கு வந்து இந்த தாடகைன்னு ஒருத்தி இருக்கா, அவ ரொம்ப பொல்லாதவள் அவ. அதனால இந்த தாடகை வந்து அவருடைய பசங்க வேற மாரீச்சன் சுபாகுன்னு இருக்கு, அவள்லாம் வந்து ஹிம்சிக்கிறா, யாகத்தை கெடுத்துடுவாளோன்னு தோன்றது. அதனால அப்படின்னு கூட தசரதன் சொல்றான்னா, நானே வரேன், அதை பத்தி நீங்க எந்த கவலையும் பட வேண்டாம்.